இன்னொரு முக்கிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த வதந்தி பரப்பலுக்கு பின்னால உள்ளது என்னன்னா, ஜனநாயகனை விட கூலி வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ்ன்னு காட்டுறது தானே.
கடந்த சில தினங்களாகவே சோசியல் மீடியாக்களில் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படத்துடைய வியாபாரம் பற்றி நிறைய செய்திகள் வந்து வெளியாயிட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக தலைவரோட கூலி படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து எண்பத்தோரு கோடிக்கு சேல் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம ஊர் மீடியாவிலேருந்து நேஷ்னல் மீடியா வரையும் எல்லா சேனல்கள்லையுமே அது வந்து ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இதை பொறுத்துக்க முடியாத விஜய் சொம்புகள் சில, குறிப்பாக அந்த த்ரீ மங்கீஸ் வந்து பேசும்போது கூலி படம்லாம் அவ்வளோ வியாபாரம் இல்லை, அது ஒரு வதந்தி, ஜனநாயகன் படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸை விட கூலி படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸ் அதிகம் அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக தான் அப்படி செய்கிறாங்க. ஜனநாயகன் படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸ் எண்பது கோடிக்கு போயிருக்கு, எழுபத்தேழு கோடி ப்ரொடியூசருக்கு போகும், மூணு கோடி வந்து பப்ளிசிட்டிக்கு போகும் அப்படி இப்படின்னு இவனுங்க பக்கத்தில் உட்காந்து விளக்கு பிடிச்ச மாதிரியே பேசிகிட்டு இருக்கானுங்க. அதாவது மற்றவங்க நேஷ்னல் மீடியா வரையும் சொல்கிறது எல்லாம் வதந்தியாம், இவனுங்க மூணு பேரும் த்ரீ மங்கீஸ் மாதிரி உட்காந்து பேசுகிறது உண்மையாம். விஜய்கிட்ட அப்பப்போ கல்லா கட்டிக்கிறது, கோல்டு காயினை போய் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் இங்கே உட்காந்து தலைவர் படத்துடைய வசூலையும் தலைவர் படத்தோட வியாபாரத்தையும் கம்மி பண்ணி பேசிகிட்டு இருக்கானுங்க. தலைவர் படத்துக்கு அன்றிலிருந்து இன்று வரையும் அவருடைய படத்தை வந்து மற்றவங்களுக்கு போட்டியாக மற்றவங்களை விட அதிகமாக காட்டணும் அப்படின்லாம் அவர் எந்த வேலையும் பண்ணது கிடையாது. ஆனால் விஜய் இந்த வேலையை பண்ணியிருக்காரு அப்படின்னு இந்த valaipechu குரூப்பே சொல்லியிருக்கு. அதாவது விஜய் வந்து இவங்களை கவனிக்காத நேரத்தில், கல்லா கட்டாத நேரத்தில் வந்து அந்த மாதிரி பேச வேண்டியது. அப்புறம் அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிடுச்சா, சரி ஓகே இப்போ வந்து இவங்களை மட்டும் தட்டி பேசு அப்படின்னு இங்கே அப்படியே திருப்பி பேச வேண்டியது. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு எப்படி தான் பொழைச்சிட்ருக்கானுங்களோ தெரில. அதாவது தயாரிப்பாளரை விட இவனுங்களுக்கு எல்லாமே தெரியும். சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தோட கலாநிதி மாறன் பல படங்கள் தலைவரை வச்சு பண்ணியிருக்காங்க. அவரே சொல்கிறாரு, தலைவர் வந்து ரெக்கார்ட் பிரேக்கர் கிடையாது, ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு. ஆனால் இவனுங்க என்னமோ பல படங்கள் எடுத்த மாதிரியும் பல தயாரிப்பு நிறுவனம் வச்சுருக்க மாதிரியும் மூணு பேரும் உட்காந்து பேசுகிறானுங்க. என்னமோ ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீடு மாதிரியும் இவனுங்க வாயிலிருந்து வர்றதெல்லாம் உண்மை மட்டும்தான் வர மாதிரியும் பேசிகிட்டு இருக்கானுங்க.